Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜனவரியுடைய இருபத்தி எட்டாம் தேதி மிகவும் முக்கியமான ஒரு நாளாக வருதுங்க. அன்று என்ன நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று சுக்கிர பயிற்சியானது நடக்க போகுதுங்க. சுக்கிர பயிற்சி நடக்கிறதுனால இந்த பயிற்சினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சுக்கிர பயிற்சி பலனை ஷேர் பண்ணிட்டுருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ துலா ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சுக்கிர பயிற்சியில் அள்ளி கொடுக்குற மாதிரி சுக்கிரன் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறாரா அமைஞ்சிலையா அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கிர பயிற்சினால் சுக்கிர தோஷம் ஏற்பட்டால் அது நீங்கிறதுக்கும் ஒரு சில பரிகாரங்கள் வந்து செய்யணும். அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி சுக்கிரனை போல் கொடுக்கவும் முடியாது, கெடுக்கவும் முடியாது. ஏன்னா சுக்கிரன் தான் நம்ம வாழ்க்கைக்கு சுபத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறாரு. அவர் நம்ம வாழ்க்கையில் சரியாக இருந்தால் நமக்கு யோகமான பலன் கிடைக்கும். அவர் நம்ம வாழ்க்கையில் சரியாக இருக்கிறாரா இல்லையாங்கிறது சுக்கிர பயிற்சியில் சொல்லப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான பயிற்சினா அது இந்த சுக்கிர பயிற்சி சொல்லலாம். வாங்க சுக்கிர பயிற்சி பலனை துலா ராசிக்காரங்க உங்களுக்கு இப்போ அதிரடியாக பார்க்கலாம். கரெக்டாக ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதியில வந்து சுக்கிர பயிற்சி நடக்குது. அன்று தொடங்கி மே மாதம் இறுதி வரைக்கும் சுமார் நூற்றி இருபது நாட்களுக்கு சுக்கிரன் என்ன பண்ண போறாருன்னா மீனத்துல உச்சமடைய போறாரு. பொதுவாக சுக்கிரன் உச்சமடைவது அனைத்து ராசிகளுக்குமே ஏதாவது ஒரு வகையில பயன் கிடைக்கும். அந்த வகையில துலா ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சினால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். ஸோ கண்டிப்பா வந்து சுக்கிர பயிற்சி பலனை வந்து தெரிஞ்சுக்குங்க. பணவரவு, காதல், சொகுசான வாழ்க்கை இந்த மாதிரியான உள்ளிட்ட நிறைவான அமைப்புக்கு சுக்கிரன் தான் அதிபதியாக விளங்குறாரு. பொதுவாக சுக்கிரன் ஆண்டுக்கு நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை உச்சமடைவாரு. அதுவும் இருபத்தைந்து நாட்களும் இருபது நாட்கள் என்று பிரிந்து தான் உச்சமடைவாரு. இந்த முறை தான் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரன் மீன ராசியில உச்சமடைந்து சூரியனோடு பரிவர்த்தனை செய்யறாரு. மே மாதம் இறுதி வரைக்கும் சுக்கிரன் உச்சத்துல இருக்க போறாரு. ஜூன் மாத தொடக்கத்துல சுக்கிரன் பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உச்சத்துல இருந்து அடைந்துருவாரு. ஸோ இந்த அளவுக்கு சுக்கிர பயிற்சி ரொம்ப வலுவானதாக இருக்க போகுது.
ஆக்சுவலி சுக்கிரன் என்றாலே பாசிட்டிவ் கிரகம் என்று சொல்லலாம். உச்சத்துக்கு ஒரு யோகம், பரிவர்த்தனைக்கு ஒரு யோகம், மாவல்ய யோகம், புதனோடு இணையும் போது மதனகோபால் யோகம், லக்ஷ்மி நாராயண யோகம், இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு யோகங்கள் வந்து கிடைக்கும். ராகுவோடு எந்த கிரகம் சேர்ந்தாலும் அது பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்காது. ஆனால் உச்சமடைந்த சுக்கிரன் ராகுவோடு சேரும்போது அது ஒரு யோகமாக கிடைக்கும். இப்படி சுக்கிரனால யோகம் கிடைக்கிறதுனால சுக்கிர பயிற்சி ரொம்ப முக்கியமான பயிற்சியாக இருக்கு. அந்த வகையில துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இப்ப சுக்கிர பயிற்சி பலனை ஷேர் பண்றேன். உங்க ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. துலா ராசிக்கு அதிபதியாக சுக்கிரன் வந்து விளங்குறாரு. துலாமுக்கு ஆறாவது இடத்துல சுக்கிரன் வர இருக்கிறாரு. ஆறாவது இடம் என்பது போராட்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடமாக சொல்லப்படுது. உங்களுக்கு கடுமையான போட்டி இருந்தாலும் அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போராடி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உருவாகும். அந்த வாய்ப்பை வந்து கண்டிப்பாக வந்து சுக்கிரன் இந்த டைம் வந்து கொடுக்க போகிறாரு. எட்டாவது இடத்துல குரு மறையிறாரு. இதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு நல்ல யோகமாக சொல்லப்படுது. இந்த யோகத்தை வந்து நல்லா அனுபவிக்கணும் என்று சொல்லப்படுது. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை உங்களுக்கு நன்றாக இருக்கு. அதனால் உதவிகள்லாம் உங்களுக்கு தானாக தேடி வரும். ஸோ உதவிகள் தானாக தேடி வருவதை எதையும் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. இது துலா ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனைங்கிறது வந்து சாதாரணமாக இருக்காது. இந்த பரிவர்த்தனை ரொம்ப ஒரு யோகமாக இருக்கும். இந்த யோகத்தில் உதவிகள் நமக்கு தேடி வரும்போது அந்த உதவிகளை கரெக்டாக நாம் நல்லா யூஸ் பண்ணிக்கணும். உதவிகள் கிடைக்கும் போதே யூஸ் பண்ணிக்கிட்டாதான். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காம இருங்க. பெரிய அளவு அதிர்ஷ்டத்தை நீங்கள் எதிர்பார்த்தாலும் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு எதுவும் இருக்காது. இருப்பினும் உங்கள் திறமையை வெளிக்காட்டுவதன் மூலம் வெற்றி உண்டாகும். அதனால் உங்கள் திறமையை வெளிக்காட்ட தயங்காதீங்க. உங்களுடைய அறிவுக்கு பாராட்டு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய அறிவை நல்லா வளர்த்துக்க பாருங்க. கலை மற்றும் விளையாட்டு துறைகளில் கூட நீங்கள் ஈடுபடுங்க. அதில் நீங்கள் ஈடுபடும் போது அதில் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அப்புறம் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் காதல் உறவில் மாற்று கருத்துக்கள் ஏற்படலாம். உங்கள் காதல் உறவில் எந்த கருத்து வேறுபாடும் இல்லாமல் இருக்க ஒருவருக்கொருவர் புரிந்து விட்டு கொடுத்து போங்க. அதனால் உறவில் இந்த டைம் கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி நீங்கள் பணியில் இருப்பவர்களாக இருந்தால் கூட திட்டமிட்டு கவனமாக செயல்பட வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கலையும் கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கும்போதும் சரி வாங்கும்போதும் சரி நம்மளுடைய சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ பார்த்து தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாமே வந்து பண்ணணும். அப்படி பண்ணாதான் உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வராது. இப்படி பலவிதமான சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு பலன்கள் கிடைக்க போகுது.
இந்த பலன்களில் நீங்கள் சுக்கிர தோஷம் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் இந்த சுக்கிர தோஷத்துலேருந்து தப்பிப்பதற்கு சுக்கிரனுக்கு உகந்த பரிகாரங்கள் வந்து செய்யணும். ஸோ என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். சுக்கிர தோஷத்தில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சுக்கிர தோஷம் என்றால் என்ன, தோஷம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமும் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதையும் தெளிவாக தெரிஞ்சு அதையும் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரனால் தோஷம் ஏற்பட்டிருந்தால் வாழ்க்கையில் பல சுகங்களை அனுபவிப்பதில் உங்களுக்கு தடைகள் ஏற்படும். மெயினாக திருமணம் நடைபெறுவது தாமதமாகும். இல்லற வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வந்து ஏற்படும். ஜாதகத்தில் கூட சுக்கிர தோஷம் இருந்தால் எளிய சுக்கிர பரிகாரம் செய்து நீங்கள் பலன் பெறலாம். அவை என்னென்ன பரிகாரங்கள், அவை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து சுக சௌபாக்கியங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் எனில் உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலிமை பெற்றிருக்கிறது அவசியம். உங்களுடைய திருமண வாழ்க்கை இனிமையாக அமைய சுக்கிரன் வலிமை பெற்றிருக்க வேண்டும். உங்களுடைய ஜாதகத்தில் கன்னி வீட்டில் சுக்கிரன் மட்டும் தனித்து இருந்தாலோ, கன்னி வீட்டில் சுக்கிரன் நீச்சமடைந்து செவ்வாயோடு இணைந்திருந்தாலோ, லக்கணத்திற்கு எட்டாவது வீட்டில் சுக்கிரன் இருந்தாலோ, அல்லது சுக்கிரனுக்குரிய இடமாக இல்லாமல் இருந்து அது ஏழாம் வீட்டில் இருந்தாலோ, அல்லது லக்கணத்திற்கு மூன்றாவது வீட்டில் மறைந்திருந்தாலோ, பன்னெண்டாவது இடத்துல மறைந்திருந்தாலோ அதெல்லாம் சுக்கிர தோஷமாக சொல்லப்படும். இந்த தோஷம் மெயினாக திருமண தடை, திருமணத்திற்கு தாமதம் ஏற்பட காரணமாக இருக்கும். ஜாதகத்தில் சுக்கிர பகவான் ஏதாவது கெடுதல் செய்யக்கூடிய கோளோடு இணைந்திருந்தாலே இந்த தோஷத்திற்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காரணமாக உருவாகுது. இல்லை என்றால் உங்களோட வாழ்க்கையில் தேவையற்ற பிரச்சனைகள் வாழ்வில் சந்திக்க நேரிடும். பிற தோஷங்களை ஒப்பிடுக்கும் போது சுக்கிர தோஷமும் கெடுதல்களை நிறைய அளிக்கும். குறிப்பாக திருமண உறவில் விரிசல் ஏற்பட சில நேரங்களில் காரணமாக அமையும். இதிலிருந்து தப்பிப்பதற்கு தான் பரிகாரங்கள் செய்யணும். தனித்து இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செய்வதன் மூலம் சுக்கிர தோஷத்தின் கெடுதல்கள் வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அப்புறம் சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வெந்நீரை வஸ்திரம் அணிவித்து வெண்தாமரை மலரால் அர்ச்சனை பண்ணி வழிபாடு செய்யணும். அப்புறம் மொச்சப்பயிறு சுண்டலை அன்றைய நாளே நைவேத்தியம் செய்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கணும். இதை எல்லாத்த விட வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வீட்டு பூஜையில் மகாலட்சுமி திருவுருவ படத்தை அலங்கரித்து வைத்து நெய் தீபமேற்றி மகாலட்சுமி சோத்திரம், கனகரத சோத்திரம் ஆகியவற்றை பாராயணம் செய்யணும். கூட பால் பாயாசம் நைவேத்தியம் செய்யணும். இந்த மாதிரிலாம் வழிபாடு செய்து நீங்கள் வழிபாடு சுக்கிரனுக்கு செய்யும்போது சுக்கிரனாலே ஏற்படக்கூடிய கெடுபலன்கள்லேருந்து தப்பித்து நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த பரிகாரங்கள்லாம் மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவில் சுக்கிர பயிற்சியுடைய பலன்களும் சுக்கிர தோஷத்திலிருந்து நீங்குவதற்கு பரிகாரமும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை துலா ராசிக்காரங்க தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
இந்த தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி துலா ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.